My name is S.R. Litika Steri. I am studying in first standard.
Vagai
வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை
என் பெயர் ராணி வேலுநாச்சியார்.
எனக்கு
எனக்கு பல கதைகள் தெரியும். குதிரை ஏற்றம், யானை ஏற்றம்,
வாள்சண்டை,
வாள் சண்டை. எனக்கு பல மொழிகள் தெரியும். ஆங்கிலம், தமிழ், உருது.
உருது. இந்தியாவின்
இந்தியாவின் முதல் பெண் வீராங்கனை.
மருதுபாண்டியர்
மருதுபாண்டியன், திப்பு சுல்தான் உதவியுடன்
உதவியுடன் ஆங்கிலேயர்களை
ஆங்கிலேயரை
எதிர்த்து போரிட்டேன்.
எதிர்த்து போகிறேன்.
சிவகங்கை
சிவகங்கை மாவட்டத்தை
மீட்டெடுத்தேன்.
மீட்டெடுத்தேன்.
எனது வீரத்தை
என் வீரத்தை போராட்ட மத்திய அரசு தபால் தரையில் வெளியிட்டது.
குழந்தை
குழந்தைங்களே, நீங்களும் என்னை போல்
வீரம்
வீர மங்கையோட செயல்படுங்கள்.
செயல்படுங்க.
ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். வாய்ப்பெடுத்த அனைவருக்கும் நன்றி.